Pandian store சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாண்டியனோட குடும்பம் நம்ம thangamayil போட்ட அந்த நகையெல்லாம் ஒப்படைக்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிறாங்க. நகையெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. ஆனால் இந்த தங்கமயிலோட அம்மா பாக்கியம், பாருங்க நகையெல்லாம் கருத்து போயிருக்கு, நகையெல்லாம் மாற்றிட்டாங்க, இதெல்லாம் டூப்ளிகேட் நகை, நாங்கள் போட்ட தங்க நகையை காணோம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே நாடகத்தை ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மீனாவுக்கும் ராஜிக்கும் ஏற்கனவே உண்மை தெரியும் இல்லையா, இவங்க எட்டு பவுனு தான் உண்மையான தங்கம் போட்டாங்க, மற்றது எல்லாமே வந்து கவரிங் தான் அப்படின்னு meena சொல்கிறாங்க. இல்லை இல்லை நாங்கள் தங்க நகை தான் போட்டோம் அப்படின்னு இந்த பக்கம் பாக்கியமும் பொய்யை தளராமல் சொல்லிக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன, தங்கமயிலை கூப்பிடுங்க, அவங்கக்கிட்டயே கேட்போம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. thangamayil என்ன செய்யும், அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு மறுபடியும் அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த பிரச்சனை என்ன நடக்க போகுது, எவ்வளோ பெருசாக போகுதுன்னு தெரியல. ஆக மொத்தத்தில் இந்த பிரச்சனையினால நம்ம மீனாவும் ராஜியும் திட்டு வாங்க போகிறாங்க அப்படிங்கிறது உறுதி. பொறுத்திருந்து பார்க்கலாம்.